அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய தினசரி பூஜையில் என்ன பூக்கள் நாம் பயன்படுத்தலாம், அப்படி பயன்படுத்தும் பூக்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தினசரி பூஜை அப்படின்னு வரும்பொழுது தினந்தோறும் நம்மளோட வீட்டில் வந்து பூக்கள் இருந்துடாது. நம்ம வீட்லேயே நிறைய செடிகள் வளர்ப்போம். அந்த செடியில் இருக்கக்கூடிய மலர்களில் எந்த மலர் வச்சா நமக்கு என்ன பலன்கள் கிட்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சாமந்தி பூ, இது மன சக்தியை அதிகரிக்கும். குவளை பூ, இது குழப்பம் நீக்கி தெளிவை பெற்றுத்தரும். சூரியகாந்தி பூ மன ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தி தேக ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். வேப்பம் பூ பாதுகாப்பான சூழலை உருவாக்கும், ஆன்மீக சூழலை உருவாக்கும். மகிழம் பூ நமக்கு பொறுமையை தரும். எருக்கம் பூ தைரியத்தை தரும். பன்னீர் பூ சாந்தத்தை தரும். இட்லி பூ அமைதியை தரும். மாதுளம் பூ தெய்வீக அன்பை ஏற்படுத்தும். புன்னை பூ மனதை ஒருநிலைப்படுத்தும். அசோக மலர் சோகத்தை போக்கி மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். செங்காந்தள், இந்த மலர் சண்டை சச்சரவை நீக்கி அமைதியை தரும். லெமன் கிராஸ் எனப்படும் வீட்டிலேயே வளர்க்கப்படும் இந்த பூவானது உதவும் மனத்தை நமக்கு பெற்றுத்தரும். பாகல் பூ, இதை நாம் செலுத்தினா நமக்கு இனிமையை தரும். அல்லிப்பூ, வெள்ளை அல்லிப்பூ பூரண உடல் நலம், மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். கள்ளிப்பூ தனலட்சுமியின் அருளை நமக்கு பெற்றுத்தரும். தென்னம்பூ பல நன்மைகள் நமக்கு தரும். முக்கியமாக குலதெய்வத்தின் அருளை பெற்றுத்தரும் இந்த தென்னம்பூ. பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்தது இந்த தென்னம்பூ. உன்னிப்பூ உடல் தூய்மையை நமக்கு தரும். பீர்க்கம்பூ அன்பு நிறைந்த மனத்தை நமக்கு தரும். தும்பை பூ சிவனுக்கு உகந்தது. அன்பை பக்தியை இறைவனிடத்தில் பெற்றுத்தரும். துலுக்க சாமந்தி, இது நமக்கு தெம்பையும் தைரியத்தையும் பெற்றுத்தரும். கத்தரிப்பூ பயத்தை போக்கும். எள்ளுப்பூ சமரசத்தை ஏற்படுத்தும். கொன்றை பூ சித்திகளை நமக்கு பெற்றுத்தரும். குரோட்டன்ஸ், இந்த பூ தவறான எண்ணங்களை ஏற்படுத்தாது. பாக்குப்பூ நிதானமான தெளிவான மனதை நமக்கு பெற்றுத்தரும். மாம்பூ தெய்வீக ஞானத்தை பெற்றுத்தரும். செண்பகப்பூ தெளிந்த மனநிலையை ஏற்படுத்தும். கோழிக்கொண்டை வீரத்தை நமக்கு பெற்றுத்தரும். மந்தாரை மலர் உணர்வை வலுப்பெறச் செய்யும். அகத்திப்பூ சித்தியில் நாட்டத்தை நமக்கு பெற்றுத்தரும். சுரக்காய்ப்பூ உணர்வுகளை அபரிதமாக உண்டாக்கும். சம்பங்கி புதிய சிந்தனைகளை ஏற்படுத்தும்.
தாழம்பூ ஆன்மீக நாட்டத்தை நமக்கு உண்டாக்கும். சிவராத்திரியின் பொழுது இதை நாம இறைவனுக்கு செலுத்தலாம். மற்றும் பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்தது இந்த தாழம்பூ. துளசி பக்தியை நமக்கு பெற்றுத்தரும். திருநீற்று பச்சை மனக்கட்டுப்பாட்டை நமக்கு பெற்றுத்தரும். ஊமத்தம் பூ சிவனுடைய அருளை பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுத்தரும். குறிஞ்சி பூ இணையில்லா ஆற்றலை நமக்கு பெற்றுத்தரும். பாரிஜாதம் லக்ஷ்மியின் அருளை நமக்கு பெற்றுத்தரும். வேங்கை பூ முருகனின் அருளாசியை நமக்கு பெற்றுத்தரும். பிச்சிப்பூ மனத்தெளிவை உண்டாக்கும். வில்வ இலை பல ஜென்ம பாவங்களை தீர்க்கும். இருவாச்சி பூ மனக்குறையை தீர்த்து நிம்மதியை தரும். அல்லிப்பூ செல்வத்தை பெருக்கும். பூவரசம் பூ உடல் நலத்தை பெருக்கும். வாடாமல்லிப்பூ மரண பயத்தை போக்கும். மல்லிகைப்பூ குடும்ப அமைதியை ஏற்படுத்தும். செம்பருத்தி பூ ஆத்ம பலம் கிட்டும், நோயற்ற வாழ்வை நமக்கு பெற்றுத்தரும். காயாம்பூ ராமருக்கு மிகவும் உகந்த பூ இது. நன்மைகள் பல கிட்டும். அரளிப்பூ கடனை தீர்க்கும். ஆவாரம் பூ நினைவாற்றலை கூட்டும். ரோஜா பூ குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தும், சரணாகதி எண்ணத்தை தூண்டும். அலரிப்பூ இன்பமான வாழ்வை நமக்கு பெற்றுத்தரும், இறை நாட்டத்தை நமக்கு தரும். பன்னீர் ரோஜா நினைத்ததை நிறைவேற்றும் தன்மையை பெற்றுத்தரும். மரு குல தெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். நந்தியாவட்டை தூய மனத்தையும் குழந்தை வரத்தையும் பெற்றுத்தரும். சங்குப்பூ விஷ்ணு மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். வெள்ளை சங்குப்பூ மன ஒருமைப்பாட்டை தரும். நித்திய கல்யாணி மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். தங்க அரளி குரு அருளையும் திருமணம் விரைவில் நடக்க உதவும் இந்த மலர். பவள மல்லி பக்தியில் ஆர்வத்தை தூண்டி வைராக்கிய மனத்தை பெற்றுத்தரும். கொய்யாப்பூ நிதானத்தை பெற்றுத்தரும். பூசணிப்பூ சக்திகளை அதிகமாக்கும். மனோரஞ்சிதம் தெளிவான மனத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நமக்கு பெற்றுத்தரும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றுத்தரும். செந்தாமரை செல்வம் பெருகும், அறிவு வளரும். வெண்தாமரை தெய்வீக சக்தியையும் கல்வியையும் நமக்கு பெற்றுத்தரும். நாகலிங்க பூ செல்வத்தை நமக்கு பெற்றுத்தரும். முல்லைப்பூ தொழில் வளர்ச்சி, புது தொழில் தொடங்க உதவி செய்யும். இந்த பதிவின் மூலம் எந்த மலர்கள் நம்ம இறைவனுக்கு செலுத்தினா என்ன பலன்கள் நமக்கு கிட்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.